யாரை தெரிஞ்சிக்காம? தன்னை தெரியாம. நான் யார், நான் எங்கேருந்து வந்தேன், நான் எங்கே போனோம், எது எனக்கு வீடு, எப்படி நான் வாழ்ந்தோம், எப்படி நான் வாழலை, ஏன் நான் வாழலை, ஏன் என்னை நான் நிறைவாக்கலை, நான் ஏன் என்னை கொண்டாடல, எனக்கு என்ன பிரச்சனை, நான் அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணணும், கேட்கவே இல்லையே. கேட்டே என்ன அக்கறையோடு விசாரிக்கிற ஆளுக்கிறாங்களா என்ன? கணவன் சரியில்லை அதனால நான் துக்கப்படுறேன், என் மனைவி சரியில்லை அதனால நான் துக்கப்படுறேன், என் மகன் சரியில்லை அதனால நான் துக்கப்படுறேன், எங்கள் சொந்தக்காரங்களாம் சரியில்லை அதனால துக்கப்படுறேன், நான் இந்த ஜாதியில் பிறந்துட்டேன் அதனால துக்கப்படுறேன், எனக்கு பொருளாதார விடுதலை இல்லை அதனால துக்கப்படுறேன்னு தான் சொல்கிறேனே தவிர நான் துக்கப்படுறேன்றது மட்டும் சொல்ல. துக்கப்படுறது யாரு? நான். துக்கப்பட வச்சது யாரு? யாரோ. யாரோவா நானா? நான் நானாக இருப்பதால் இந்த சமூகத்தோடு ஊடாடுகிறேன். நான் ஆணாகவோ அல்லது பெண்ணாகவோ ஊடாட வேண்டிய அவசியம் எனக்கு இருக்கிறது. எனக்கு பசிக்கிறது, அதனால் பிறரோடு நான் என்ன பண்ணுறேன்? உறவாடுகிறேன். அந்த உறவாடுதல் என் ஏகாந்தத்தை கெடுக்கக்கூடாது. அப்போ அவன் ஏகாந்தத்தை கெடுக்கக்கூடாதுன்னா தேவையோடு இருப்பது தான் ஏகாந்தம்னு எனக்கு தெரியணும். எதோடு இருக்கணும்? தேவையோட, தேவையானதோடு இருக்கணும். தேவை இல்லைன்னா நான் மட்டும் இருக்கலாம், தேவை இல்லைன்னா நான் மட்டுமே திருப்பி வந்துடலாம். தேவையின் பொருட்டு நான் பண்ணோம், நான் ஊடாடணும். ஆனால் எண்ணத்தை இழக்கக்கூடாது. ஒரு நல்ல குருவாக இருந்தேன்னா அவன் சொல்லுவான், நீ உடம்பு, நீ உயிர், நீ மனம், இந்த மூணுமா தான் நீ இருக்கிற, இதை இப்படி ஆற்றுப்படுத்து, இந்த மனதில் இப்படி பதிவாயிருக்குது, இதை செய், இதை செஞ்சால் இருந்து நீ இதெல்லாம் விடுதலை அடைஞ்சிருவ, அப்போ ஏகாந்த சூழல் உனக்குள்ள உருவாயிடும், நீ எல்லார் கூடவும் இரு, ஆனால் நீ இரு. என் ஆனந்த வாழ்வு கோர்ஸ் மட்டும் நீ வந்துட்டியானா அதை தெளிவாக சொல்லிடு. நீ உன்னை கண்டுபிடிச்சி உன் ஏகாந்தத்தை அனுபவின்ற நான் நான் உனக்கு சொல்லித்தரது எதை அப்படின்னா, எனக்கு கூட அண்டி பொழிக்கிறது என் நிழலில் வாழ்றதுக்கெல்லாம் நான் உன்னை சொல்லித்தரல. என் என் நிழலில் நீ இருக்கவே கூடாது, அதுக்கு இல்லை நான் உனக்கு சொல்லிக் கொடுக்குறது. உன்னை உன்னுக்கே அறிமுகப்படுத்தி உன்னை கொண்டாட்டமாக வாழ வைக்கிறதான் நான் வேலை. என் வேலை என்ன? மகனாக, மகளாக, தாயாக, பிள்ளையாக, பார்ட்னராக, சொந்தக்காராக, நண்பராக, காதலனாக, காதலியாக, யாராக வந்தாலும் யாரை இழக்கக்கூடாது நான். அவன் தான் ஏகாந்தவாதி. யார் ஏகாந்தவாதி? அவன் போற முடிவு இருக்குது இல்லை, அது பேர் சமாதி. எப்படி வாழணும்ப்பா?